ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோ பன்லாக்ஸ் இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா வெளிநாட்டு சம்மந்தி பையன் வெளிநாட்டுக்காரியை காதலிக்கிறான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன்னு அப்பா அம்மா கிட்ட சம்மதம் கேட்கறான் ஆனா இந்த அப்பா அம்மாவோட பயம் என்னன்னு கேட்போமா வெளிநாட்டு சம்மந்தி புரங்கையை கட்டியபடி பட்டாலைக்கும் ரெண்டாம் கட்டுமாக கதிரேசன் செட்டியார் நடைபழகினார் கண்கள் நொடிக்கொரு தரம் வாசலை பார்த்தன அடர்ந்திருந்த பவலமலிச் கொடிகளையும் தாண்டி வெயில் கண்ணை கூசியது தபால்காரன் வரும் நேரம்தான் லட்சுமி ஏ லட்சுமி ஆட்சியை உள்பக்கம் பார்த்து இறைத்தார் ஆச்சி மூணாங்கட்டிலோ கொள்ளை பக்கமோ இருப்பார் எப்படி கேட்கும் வீடும்தான் நானூற்றம்பது அடி நீளமாயிற்றே அறைக்குள் சென்று பெல்லை அமுக்கினார் உள்ளே அடுப்படியில் இருந்த ஆட்சி சத்தம் கேட்டு பதறிக்கொண்டு ஓடி வந்தார் நாம எழுதி எத்தனைன்னா இருக்கும் எதை கேக்குறீங்க உன்னைய போய் கேட்டேன் பாரு அதே உன் மகன் கல்யாணம் கேட்டு எழுதினாளே இங்கிலீஷுக்காரன் அவனுக்கு பதில் நீங்கள்தானே எழுதினீங்க போன வெள்ளிக்கு மொத வெள்ளி பதிமூணு நாள் ஆச்சு ஏன் கேட்குறீங்க அவன் பதில் எழுதுறானோ இல்லை பேசாமல் கல்யாணத்தை தர் சர்ச்சில் முடிச்சு விடுறானோ ராமா ராமா நம் கண்ணால் இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேணும்னு இருக்குது எப்படிப்பட்ட குடும்பம் எங்கள் பச்சி எப்படிப்பட்டவக எல்லோரும் ராமனாக வாழ்ந்தவுக நல்ல குடும்பத்திலேயா இப்படி வேலைக்கு போனவங்க எல்லாமா இப்படி வெள்ளக்காரியை ஆடுறாங்க ஓ மகனை போலையா எல்லாம் என் தலை எழுத்து அவன் கல்யாணம் கட்டுறான் இல்லை நாசமாக போகிறான் நீங்கள் கத்தி கவலைப்பட்டு ப்ரெஷர் ஏறிட போகுது விடுங்க காப்பி வேணால் போட்டாரவா அதை எப்படி அழகு பெற்ற பிள்ளை நாட்டரசங்கோட்டை பழனியப்ப செட்டியார் நேர் வாரிசு ஊருக்கு மொதல் டாக்டரேட் பிஎல்எம் எஸ்டேட்டுக்கு முதலாளி விற்றுவானா வரட்டும் வரட்டும் பதில் பார்த்தர்றேன் எழுதி கேட்டான் பாரு என்னைய கேன என்ன நினச்சிக்கிட்டு உன் மகன் என் மகளை விரும்புறான் கட்டிக்க கேட்குறான் உனக்கு சம்மதமான நடிக்கிறானா அவருடைய முகம் சிவந்து போனது மூச்சு வாங்கியது அடியாத்தி இப்படி மூச்சு வாங்குதே நீங்கள் ஏந்தா இப்படி கவலைப்படுறீங்க நல்லாத்தான் பெத்தோம் வளர்த்தோம் அரியக்குடி பெருமாள் நம்மளை கைவிட்ற மாட்டார் நம்ம ஐயாக்கா செஞ்ச புண்ணியந்தான் ஒவ்வொருத்தர் மாதிரி இல்லாம பெத்தவக நம்ம சம்மதம் கேட்டு வெள்ளைக்காரன் எழுதினான் நீங்களும் என்னமா ஒரு கேள்வி கேட்டு பதில் எழுதினீங்க அதை படிச்சவன் மானரோசம் இருந்தா நமக்கு சம்மதம் இல்லாத இந்த கல்யாணத்தை பண்ணுவானா சாய்மான குறிச்சியை விரித்து போட்டார் லட்சுமி ஆச்சி ஃபேனையும் சுழல விட்டு வெள்ளி டம்ளரில் தண்ணீர் கொடுக்க கதிரேசனுக்கு தேவலாம் இருந்தது தான் அவக தபால் வந்தவுடனே தாமதிக்காம நறுக்குன்னு ஒரு தபால் போட்டது அவக மனதை மாற்றி இருக்கணும் இன்னைக்கு தபால்காரன் வந்தா விஷயம் தெரிஞ்சிடும் லட்சுமி உள்ள கண்ணாடி பிறோல மேல்தட்டில் நான் எழுதின தபால் காப்பி வச்சிருக்கேன் அதையும் மூக்கு கண்ணாடியும் செத்த கொண்டா இந்த தபால் காரனை இன்னும் காணோமே ராமையா மகன் பேங்க் மேனேஜரை விட்டு எழுதலாம் என்று காத்திருந்து அவன் வராது போக இருப்பு கொள்ளாமல் அவரே ஆங்கிலத்தில் உடன் பதில் எழுதி போட்டுவிட்டார் லட்சுமி கொண்டு வந்த அந்த தபாலின் நகலினை மீண்டும் படித்தார் அந்த தபாலின் நடுபாகம்தான் அம்பு போல் குத்தியிருக்க வேண்டும் மீண்டும் அதை ஒருமுறை படித்தார் நாங்களெல்லாம் பரம்பரை பரம்பரையாய் குடும்பமாய் வாழ்பவர்கள் சாமி நம்பிக்கை உள்ளவர்கள் எங்களுக்கு இல்லறம்தான் வாழ்க்கை முறை வாழ்வில் ஒரு முறைதான் திருமணம் அது ஒரு விளையாட்டல்ல மணந்தவரை விலக்கிவிட்டு வேறொருவையை செய்து கொள்வது கிடையாது வந்தம் பாசம் குடும்பம் திருமணம் என்று பழம் பஞ்சாங்கமாய் டாக்டர் கே பழனியப்பன் உங்கள் உள்நாட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டின் ஹெச்ஓடி பாவம் ஒரு அப்பாவி எங்கள் தொன்மையான பாரம்பரியமிக்க நல்ல குடும்பத்தின் ஒரே வாரிசு ஒரு இனக்கவர்ச்சியில் உங்கள் மகளிடம் மயங்கியிருக்கலாம் நாங்கள் நல்ல குடும்பத்தில்தான் எடுப்போம் நாங்கள் வணங்கும் அரியக்குடி பெருமாள்தான் திருமணத்திற்கு முன் உங்களை எங்கள் சம்மதம் கேட்க தூண்டியிருக்கிறார் உங்கள் சம்பிரதாயமான கடிதத்திற்கு சந்தோஷமான பதில் என்னால் எழுத முடியாததற்கு மன்னிக்கவும் கடிதத்தை மூடி வைத்தார் அத்துணை கவலையிலும் கதரேசனுக்கு அவரே எழுதிய கடிதத்தை மீண்டும் ஒருமுறை படித்ததும் தெம்பு வந்தது நிமிர்ந்த கையில் பெரிய தபால் கவருடன் மனைவி லட்சுமி நின்று கொண்டிருந்தாள் ஓ எதிர்பார்த்த பதில் தபால் வந்துவிட்டதோ உடன் எழுந்து பட்டாள அறைக்குள் சென்று பெருமாள் படத்தின் முன் அந்த கடிதத்தை வைத்து வணங்கிவிட்டு பிரித்தார் சம்பிரதாயமான துவக்கத்திற்கு பின் கடிதம் விஷயத்திற்கு வந்தது தாங்கள் எங்களை பற்றி எவ்வளவு தெரிந்து வைக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது ஆனால் உங்களை பற்றியும் உங்கள் குடும்பம் சமூக கலாச்சாரம் பற்றியும் நன்கு விசாரித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம் உங்கள் கடிதத்திலிருந்து தாங்கள் எங்கள் குடும்பத்தினைப் பற்றி நல்ல அபிப்பிராயம் வைத்து இல்லையோ என்று நினைக்கத் தோன்றுகிறது அதை விளக்கும் பொருட்டு கீழ்வருவனவற்றை எழுத வேண்டிய நிர்பந்தம் எனக்கு எங்களுக்கு விவரம் தெரிந்த கடந்த ஏழு தலைமுறையில் ஒருமுறை கூட திருமண முறிவு என்பதே கிடையாது அனைவரும் ஒருமுறை மனம் செய்தவர்கள்தான் நாங்களும் கூட்டு குடும்பம்தான் எழுபத்தி மூணு வயதாகும் என் தந்தை பிரவுன் மேக்மில்லனுடன் எழுபத்தி ரெண்டு வயதாகும் என் தாயார் ஸ்டாஃபனியுடனும் தான் நானும் என் குடும்பமும் வாழ்ந்து வருகிறோம் என் விதவை அத்தை ஸ்டெபானி தன் கணவனை தன் நாற்பதாவது வயதில் இழந்தும் மறுமணம் செய்யாது எங்களுடன் தான் இருந்து வருகிறார் என் ஒரே மகன் எட்வர்டுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கடந்த ஏழு வருடங்களாக வேலை செய்தாலும் அவன் குழந்தைகள் நலன் கருதி அவன் மனைவி பிரிஜிட்டாவும் குழந்தைகளும் எங்களோடுதான் வாழ்கிறார்கள் பாரம்பரியமிக்க நல்ல குடும்பத்தில் பிறந்த எங்கள் மகள் கார்லெட்டா உங்கள் மகன் டாக்டர் கே பழனியப்பனை விரும்புவது குறித்து நானும் என் மனைவியும் நன்கு யோசித்து ஒரு முடிவெடுத்துதான் உங்களுக்கு எழுதினோம் இனங்கள் வேறுதான் நாடும் மொழியும் பாரம்பரியமும் நிச்சயம் வேறுதான் ஆனால் அடிப்படை கொள்கைகளில் எங்களுக்கு முரண் தெரியாததால்தான் வாழ்விலும் பிரச்சனைகள் குறைவாக தான் இருக்கும் என நினைக்கிறோம் ஆயினும் இந்த திருமணம் நிச்சயம் உங்கள் முழு சம்மதத்துடன் தான் நடக்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பம் உங்கள் பதிலை எதிர்பார்க்கின்றோம் அன்புடன் கணவனும் மனைவியும் இரவு முழுவதும் உறங்கவில்லை மறுநாள் மஞ்சள் தடவி அமெரிக்காவிற்கு ஒரு தபால் எழுதினார் கதிரேசன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் கதிரேசனுக்கு என்ன பயம்னா நம்ம குடும்பம் ரொம்ப பாரம்பரியமான எல்லா கலாச்சாரத்தையும் பின்பற்ற குடும்பத்தில் நம்ம இருக்கோம் நம்ம பையன் வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவனோட வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்பு தான் கவலைப்பட்டு இந்த சம்மந்தம் ஒத்து வராதுன்னு எழுதியிருக்காரு ஆனால் அவங்களும் இது எல்லாத்தையுமே பின்பற்றுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மஞ்சள் தடவைனை தபாலில் எழுதிட்டாங்க நம்ம இதில் மஞ்சள் தடவி ஒரு இது நம்ம எழுதுகிறோன்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும் அப்போ இவர் சம்மதத்தை தெரிவிச்சிட்டாரு என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ டட்டா பாய்